அன்பிற்குரிய யூடியூப் சேனல் நேயர்களே, காத்தாயி ஜோடத்தின் நிலையத்தின் சார்பாக உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த திதியில நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் சப்தமி திதின்னு இது வரைக்கும் நான் ஆறு திதி சொல்லிட்டோம். சப்தமி திதியில என்னங்க விஷயங்கள் இருக்குது, அதை என்னங்க எங்களுக்கு பயன்பட போகுது? நட்சத்திரத்திலேயே நாங்க பார்த்துட்டோம், ராசிலையும் பார்த்துட்டோம், லக்னத்திலையும் பார்த்துட்டோம், திதியில என்ன சார் நீங்க சொல்லிட முடியும் அப்படிம்பீங்க. சப்தமி திதி சாதாரணமா நினைச்சுக்கலாதீங்க. பீஷ்மர் வந்து விரும்பினாத்தான் மரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்தார். அந்த சப்தமி திதியில அவர் வந்து அவ்வளவு வரத்தை வாங்கிட்டு வந்து அவர் இருந்தாலும் கூட அவர் நினைவுகள் இருந்து நினைச்சு நம்ம விரும்பினா மரணம்னா சப்தமி திதியில இறக்குறதுக்கு ஆசைப்பட்டார். நம்ம ஒரு சுவையான பகுதியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த திதிக்குள்ள போமா. இந்த சப்தமி திதினா சங்கீத ஸ்வரங்களில் ச ரி க ம ப த நி, சரி க ம ப த நி அப்படின்னு சொல்லக்கூடிய சப்த ஸ்வரங்களை எழுப்பக்கூடிய ஒரு திதி. ஒரு இறை வழிபாட்டை தொடரும் பொழுது இந்த சப்தமி திதியில கைதட்டி பா-, பாட்டு பாடினாலும் சரி, கும்மி அடிச்சு பண்ணாலும் சரி, இல்ல குலவச்சத்தம் வாயிலிருந்து குலவச்சத்தம் போட்டுக்கிட்டு சாமி கும்பிட்டாலும் சரி, இல்ல மனசுக்குள்ள அந்த திருவுருவமான மந்திரத்தை சொல்லிக்கிட்டாலும் சரி, மந்திரமே தெரியல வெறும் முருகான்னா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, அஹ் சிவனை போற்றி சிவனை போற்றி சொல்லிக்கிட்டாலும் சரி, தாயே தாயே தாயேன்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, குறைஞ்சது ஏழு வார்த்தைகளையாவது யூஸ் பண்ணி இங்க அந்த சாமி வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த சப்தமி திதியானது உங்களுக்கு ஓசைகளை எழுப்பி தரும். வாரத்தில் நாட்களை ஏழுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது கிழமை வாரியான கணக்கு. ஆனா சப்தஸ்வரங்கள் இருக்கு இல்லையா, தெய்வங்களையே தன் பக்கம் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த சப்தஸ்வரங்களுக்கு உண்டு. இப்ப நீங்க ஒரு ஆளை தினக்கூலிக்கு ஒரு ஆளை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தினக்கூலிக்கு ஒரு ஆளை நீங்க தர்றீங்க, தினக்கூலிக்கு ஒரு ஆளை நீங்க போடுறோம்னு நினைச்சிட்டீங்கன்னா இந்த சப்தமி திதிக்காரனை நீங்க கையில பிறந்தவனை நீங்க கையில வச்சுக்கோங்க, இல்லைன்னா அவன் வேலைக்கு கூப்பிடுங்க. காலையில வேலை பார்த்தானா சாயந்தரம் சம்பளத்தை கையில கொடுத்துருங்க. காலையில வேலை பார்த்தா சாயந்தரம் சம்பளத்தை பெண்டி வைக்காம கொடுங்க. அப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு ஊழியர்கள் பிரச்சனை வராது. ஊழியர்கள் பெருகிக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள வச்சு உங்களுக்கு நன்மை இருக்கும். சார் நான் வேலை கொடுக்கறதுக்கு எனக்கே வேலை இல்லை, நான் யாருக்கு சார் வேலை கொடுக்க போறேன்னு நினைச்சிருக்கீங்கன்னா சப்தமி திதியில உங்க கூட வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு வேளை உணவுப் பொருள், ஒரு பிஸ் ஒரு பிஸ்கட்டும் இல்லை ஏதோ ஒரு உணவுப் பொருள், வாழைப்பழம் கூட வாங்கி கொடுங்களேன். உங்க சக்தி தகுந்த மாதிரி அஞ்சு ரூபா பத்து ரூபா இருந்தால் ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுத்துருங்க. வாழைப்பழம், கனியர் கனி வகைகளில் ஏதாவது ஒன்று, உணவு வகைகள் பண்ணு அது ஒன்று, இல்லையா இட்லி, இல்லைன்னா டிஃபன், இல்லையா ஒரு வேளை டீ, இல்லையா ஒரு கிளாஸ் தண்ணி மோந்து கொடுத்துருங்க. இதை சப்தமி திதியில கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல உங்க கூட வேலை செய்வதற்கு கொடுத்தாலே உங்களுக்கு இடைவிடாத நட்புகள் உருவாகும். ஏழாம் இடம் தான் நன் நட்புன்னு சொல்லுவாங்க. ஆனா சப்தமி திதியிலையும் நட்பை வளர்த்துக்கணும். நீண்ட நாள் நண்பன் நமக்கு வருவான் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவங்களை சொல்லக்கூடியது இந்த சப்தமி திதி.
இந்த சப்தமி திதியில நண்பனா வர்றதுக்கு வேற ஜாதிக்காரனும் வருவான், தான் சொந்தக்காரன் வருவான், தான் இனத்துக்காரன் வருவான். அவன் மாமான் மச்சனா இருந்தா கூட நண்பனா மாத்தி விட்டுரும். ஆணும் பெண்ணும் பழகுறீங்க, அங்க பேதமே இருக்காது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பேதமே இருக்காது. அவங்களும் நண்பர்களா ஆயிடுவாங்க, இல்ல நண்பிகளா ஆயிடுவாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு கொடுத்துருவாங்க. இந்த சப்தமி திதியில அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருக்க உணர்வுகளையும் பாசத்தையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நல்ல நல்ல வழியில காட்டுவாங்க, உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுவாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல ஒரு சின்ன சின்ன வைபவங்கள், சுப நிகழ்ச்சி நடந்தாலோ இல்ல தீபாவளி தைப்பொங்கல் வரனாலோ உங்க வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு இனிப்பு பலகாரங்களை முத முத கொடுத்து பழகுங்க. அவங்க நட்புகளை புதுப்பிச்சு வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல ஒரு பலகாரம் செஞ்சீங்களா, ஒரு டிஃபன் பாக்ஸை வச்சோ இல்ல ஏதோ ஒரு டப்பால வச்சோ கையில கொண்டு போய் அவங்க வீட்டுல கொடுங்க, பக்கத்து வீட்டுல கொடுங்க, இல்ல எதிர்த்து வீட்டுல கொடுங்க. இப்படி பண்டம் பலகாரங்களை மாற்றி கொடுத்து உங்க நட்புகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அது என்ன ஜாதின்னு பார்க்காதீங்க, என்ன மதத்துக்காரன்னு பார்க்காதீங்க. கூடிய மட்டும் எதிரிகளை இல்லாம நண்பனாக்கக்கூடிய சக்தி இந்த சப்தமி திதிக்கு உண்டு. யார் பரம்பரையில விரோதியா இருந்தாலும் சரி, ஜென்ம விரோதியை கூட மாற்றி விடக்கூடிய சக்தி இந்த சப்தமி திதிக்கு உண்டு. அவங்களுக்கு பரம்பரையில வரக்கூடிய சங்கடங்களையும் மன விரோத செயல்களையும் நீக்கி விட்டுரும். யார் சொந்தக்காரங்க நம்மளை விட்டு விலகி இருந்தாலும் அவங்கள பழையபடி ஒண்ணு சேர்த்து வைக்கும். ஏன்னா நட்பு ரீதியான எண்ணங்களை வளர்த்து விடும். அவங்களை கெட்டவனாலும் கெட்டவனை எல்லைக்கு அப்பால கொண்டு போய் வச்சிடும். உங்க பக்கத்தை நெருங்க விடாம வச்சிடும். நீங்களும் அவன் பக்கத்துல போய் உதவின்னு கேட்கக்கூடிய முடியாத அளவுக்கு சூழ்நிலை வந்துடும். அவங்க பிடிமான பொருள் இல்லாம உங்க கைக்கு வந்துடும். அவன் உங்களை பார்த்தா கையெழுத்து கும்பிடுறான், ஐயா விட்டு இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன், இனிமே எந்த உன் வலிக்க வர மாட்டேன், உனக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், என் மனசுல நினைச்சதை நீ எனக்கு கெடுக்குன்னு நினைச்சிருந்தேன், இனிமே அந்த மாதிரி செயல் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய சக்தி இந்த சப்தமி திதிக்கு உண்டு. சப்தம்னா ஓசை, மனசுக்குள்ள இருக்கிறத ஓசை வெளிப்பாடாக பேச்சு ரூபத்திலேயோ நடவடிக்கை ரூபத்திலேயோ செயல்பாட்டிலேயோ கொண்டு வந்து காட்டும். இந்த சப்தமி திதிக்குள்ள இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திதிக்காரங்க வீட்டுக்கு முன்னாடி மரம் வளர்க்கலாம், செடி வளர்க்கலாம், கொடி வளர்க்கலாம். இல்ல சார் நாங்க வாடகை வீட்டுல குடியிருக்கோம், அதெல்லாம் வளர்க்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எங்கேயாவது வெளியிடத்துக்கு மரம் வருதுன்னா ஏதாவது குடிக்க போற தண்ணியில ஒரு கிணறுல தண்ணியை கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்துக்கு ரெகுலரா தண்ணி ஊற்றி பழகுங்க. ரெகுலரா அந்த மரம் ஏதோ ஒரு மரத்துக்கு, வேப்ப மரமா இருந்தாலும் சரி, தென்னை மரமா இருந்தாலும் சரி, வாழை மரமா இருந்தாலும் சரி, யார் வீட்டு மரமா இருந்தாலும் சரி, இல்ல கோயில் பக்கத்துல கோயில் ஒரு மரமா இருக்கா, உங்க வீட்டுல இருந்து ஒரு பிளாஸ்டிக் கேன்லயோ ஏதோ ஒரு கேன்ல தண்ணியை கொண்டு போங்க. மினரல் வாட்டர் கொண்டு போய் ஊற்றக்கூடாது, வெல்வாட்டு இயற்கையான தண்ணி அதை கொண்டு போய் நீங்க ஊத்துனீங்கன்னா அந்த சப்தமி திதிக்கு உண்டான தோஷங்கள் விலகும், உங்களுக்கு நட்புகள் தொடரும், நல்ல எண்ணங்கள் வரணும், பணங்களும் உங்க பாக்கெட்ல தங்குற அளவுக்கு வரும். இந்த சப்தமி திதியில இது செஞ்சா வரும். இயற்கை சம்பந்தப்பட்ட இதுகளுக்கு நீங்க தண்ணி கொடுக்கலாம். இப்ப மாடு வருதுன்னு வச்சுக்கோங்க, ஆடு வருதுன்னு வச்சுக்கோங்க, வெளியே போகணும்னு வச்சுக்கோங்க, அது வாங்க வீட்டு வாசல் பண்ணி வச்சா உடனே போய் கம்பெடுத்து பத்தாதீங்க. பத்த முடிஞ்சா பார்த்து பாருங்க, பத்தினி போகலையா கம்முட்டு இருங்க, அதான் போயிடும். கம்பெடுத்து அடிக்காதீங்க, காலில் அடிக்காதீங்க, முதுகுல அடிக்காதீங்க. சில பேர்லாம் மாடெல்லாம் அடிக்கிறத பார்த்தாவே கன்றாவியா இருக்கும். அதெல்லாம் எப்படித்தான் செய்ய மனசுக்கு வருதோ தெரியல. சரி, அதை விட்டுருவோம். சப்தமி திதியில வரும்போது உங்க வீட்டு பாய் படுக்கைகளை அன்னன்னைக்கு உதறி வெளியே ஒரு வெயில்ல ஒரு அஞ்சு நிமிஷம் காய வைங்க, இல்ல ரெண்டு நிமிஷம் காய வைங்க. நீங்க நைட்டு படுத்துருந்தீங்க, காலைல எந்திரிச்சிட்டீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் அந்த பெட்ஷீட்டை உதட்டி ஒரே ஒரு நிமிஷம் இல்ல அரை நிமிஷம் அந்த வெயில காட்டிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள கொண்டு போய் வைங்க. உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடிய நோய் பிணி எல்லாத்தையும் இந்த சப்தமி திதி கொஞ்சம் கொஞ்சமா ஃபில்டர் பண்ணிடும். உங்களுக்கு தேவையான உடம்புல தேவையான சக்திகளை கொடுக்கும், எனர்ஜியில கொடுக்கும். கைகால் அசதி, மந்தம், மறதி, கெட்ட எண்ணங்களை உருவாக்கக்கூடிய துர்ப்பாக்கியமான வார்த்தைகள், அபசகுணமான வார்த்தைகள், நீங்க கேட்டது, நீங்க சொன்னது, இல்ல நீங்க சொல்ல போறது, இது கெட்ட விஷயமா இருந்தா கூட அப்படியே மாத்தி விட்டு நல்ல விஷயமா மாத்தி. இந்த சப்தமி திதியில என்ன சாமியை கும்பிட்டா சார் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பிள்ளையாரை கும்பிடுங்க போதும். பிள்ளையாரை கும்பிட்டீங்கன்னா சனீஸ்வரனுக்கு உண்டான ஒரு செயல்களையும் வேற ஒரு பா ஒரு காவல் தெய்வத்துக்குண்டான கிரகங்களையும் மாத்தி தரக்கூடிய சக்தி இந்த விநாயக பெருமானுக்கு உண்டு. சப்தமி திதியில கும்பிடுங்க. என்னடா இந்த சாமிக்கு ஆஹ் சொல்லிட்டு இப்ப சப்தமி திதிக்கு போய் பிள்ளையாரை சேர்க்குறீங்கன்னு சொல்லுவீங்க. சப்தம்னா ஓசை. ஏன்னா பிள்ளையாருக்கு வந்து இயற்கையான சுவாசமான ஓசை வந்து யானையும் பிளிரல், அது ரொம்ப பிடிக்கும். யானையும் ஆஹ் ஒரு இனிமையான முனங்கள், அதெல்லாம் பிள்ளையார். இந்த சப்தங்கள் கேட்க கேட்க பறவைகளின் சப்தங்கள், மிருகங்களின் சப்தங்கள், பறவைகள் சப்தங்கள்லாம் பாரு வெளியே பாருங்க, காலையில இறால போகிறதுக்கு நல்ல சவுண்ட் கொடுத்துட்டு போகும். காலை அஞ்சு மணிக்கு உதிக்கிற சூரியன் உதயத்துக்கு முன்னாடி பறவைகள்லாம் பாருங்க ஆனந்தத்துல தன்னுடைய ஓசைகளை எழுப்பும். அதெல்லாம் காதுல கேளுங்க. எப்ப சந்தர்ப்பம் கிடைக்கிறத கேளுங்க. அந்த பறவை சத்தத்தை கேட்க கேட்க நமக்கு இனிமையான எண்ணங்கள் வரும், கெட்ட எண்ணங்கள் வராது. சார் அந்த சமயத்தை குளிக்கணுமா வைக்கணுமா அது உங்க இஷ்டம். வேலைப்பளு காரணமாக நைட்டு வேலை பார்த்து இருப்பீங்க, பகல குளிக்க வாய்ப்பு இருக்கும் இருக்காது. ஆனா பறவை சத்தங்களை காது கொடுத்து கேளுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கேளுங்க. ஓசைகளையும் சங்கீதங்களையும் கேளுங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா மணி சத்தத்தை கேளுங்க. யாராவது பாட்டு படிச்சாங்க பாட்டு பண்ணாங்கன்னா பிடிச்சா அந்த பாட்டை கேளுங்க. பிடிக்கலையா நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கூட செல்போன்லயோ இதுலயோ வச்சு சினிமா பாட்டை ஏதோ ஒரு பாட்டை கேளுங்க. ராகங்களும் தாளங்களும் ஆஹ் உள்ள ப புதைஞ்சு கிடக்கக்கூடியதுதான். அது மனதை ஒருநிலைப்படுத்தும், உங்கள் கோபங்களை குறைக்கும், உங்கள் எண்ண அலைகளை மாற்றிவிடும், உங்களுக்கு தேவையான சக்திகளை கொடுக்கும், உங்களுக்குள் இருக்கக்கூடிய என்ன என்ன செயல்கள் மாற்றங்களை மாற்றி விடும். நீங்க யாரையும் நினைச்சு வருத்தப்பட வேண்டாம், யாரையும் நினைச்சு கவலைப்பட வேண்டாம், யாரையும் நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் வந்துட்டோமே இப்படி எல்லாம் இருக்கணும்னு எந்த எண்ணத்தையும் பிரத்தியார் மேல திணிக்கவும் வேண்டாம். ஒரு அண்ணன் தம்பி பிள்ளைங்க, அண்ணன் தம்பி ஆகலைன்னா அண்ணன் தம்பி பிள்ளைகிட்ட அவங்க சம்பந்தப்பட்ட குற்ற முறையில சொல்லி பழகாதீங்க, சொல்லி திணிக்காதீங்க, சொல்லி அதுகளை சங்கடப்படுத்தாதீங்க. தர்ம சங்கடங்கிறது ஏழாம் இடத்துக்கு வரும், இல்லைன்னா ஏழாம் தேதிக்கு வரும், இல்லை சப்தமி தேதியில கொண்டு வரும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சப்தமி தேதியில நம்ம நல்ல விஷயங்களை கொண்டு வரும்போது தெய்வ சங்கல்பமாவே மாறும். அது தேவையானது எனர்ஜி.
சப்தமி திதிக்கு இன்னொரு விசேஷம் உண்டு. அம்மியில தேங்காய் வச்சு தட்டுறீங்களோ மஞ்சப்பொடி வச்சு தட்டுறீங்களோ பாருங்க, மெல்ல தட்டுங்க. ச வேக வேகமா அரைக்க கொண்டு தட்டக்கூடாது, அதிகமான ஓசையில் மாதிரி தட்டக்கூடாது, மெல்ல தட்டி பாருங்க. கட்ட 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 அம்மி சத்தத்துக்கு அருந்ததி சந்தோஷப்படுவான். யார் வீட்டுல அம்மி சத்தம் இருக்கோ, இல்ல சார் அம்மிதான் இல்லையே மிக்சி சத்தம் இருக்கு, மிக்சியை போட்டுக்கணும். மிக்சியை போட்டா கூட அது சாமியா நினைச்சிட்டு மிக்சியை போட்டுக்க முடியாத, உங்க டென்ஷன் எல்லாம் மிக்சியில காட்டுறீங்க, அது ஒரு தப்பு தானே. இதெல்லாம் மாறி வாங்க, வெளியே வாங்க. இந்த சப்தமி திதி நாள்ல உங்களுக்கு சகலத்தையும் தெய்வம் கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இந்த விஷயங்களை நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். இந்த சப்தமி திதியில வரக்கூடிய எல்லா விஷயங்களும் இன்னும் இல்லை, இனி எப்போ வந்தாலும் சரி உங்களுக்கு இந்த தேர் தேரு ரதம் அப்புறம் மாடுலேஷன் உள்ள ஒரு தெய்வ படங்கள் உள்ளதை நீங்க வணங்க. ரத சப்தமின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை வணங்க. சப்தமி திதியில பிறந்தீங்கன்னா சூரிய பகவான் தேரில் வரக்கூடியது, குதிரையில் வரக்கூடிய வைபவ படத்தங்களை வணங்க. இல்ல மனசுக்குள்ள நினைங்க, உங்கள் எண்ணங்கள் மாறும். ஞாயிற்றுக்கிழமை இந்த திதிகளை பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு எண்ணங்களை உருவாக்குங்க. முடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போறதுக்கு பாருங்க. இல்ல சார் நாங்க கறிவிலே எடுத்து சாப்பிடுவோம் சார், எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை செட் ஆகாது சார் நினைச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நாள் மாசத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போங்க. இல்ல மாசத்துக்கு ஒரு நாள் அதை கும்பிடுங்க. மற்ற எந்த நாட்கள் வேணாலும் நீங்க என்னென்ன உணவு பொருள் இஷ்டப்பட்ட உணவுகளை சாப்பிடுறீங்களோ சாப்பிடுங்க. அதை நாங்க சொல்ல முடியாது இல்லையா? இதை சாப்பிடாத அதை சாப்பிடுன்னு சொன்னோம்னா எங்க மேல வெறுப்பு வந்துடும் உங்களுக்கு. அதனால இந்த சப்தமி திதி நாள்ல இந்த சூரிய பகவானை நீங்க வணங்கிக்கோங்க. காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில அதிகாலையில் ஆறு டு ஏழு சூரிய வரையில் வரும் பொழுதோ, சூரிய நட்சத்திரத்தில் வரும் பொழுதோ, சூரிய பாயில் வரும் பொழுதோ, சூரிய தேவியை நீங்க வணங்கி வந்தீங்களாலே போதுமானது. அதுவும் குதிரைகள் ஏழு குதிரைகள் உள்ள படங்களை வாங்கி வணங்கினாலும் போதுமானது. ரத சப்தமின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்களை நீங்க நினைச்சுக்கிட்டு நினைவுறுத்தி வந்தீங்கன்னா இந்த சப்தமி திதியானது உங்க வாழ்க்கையில வளர்ச்சியும் கொடுக்கும்னு இந்த நல்ல நாள்ல பேசி உங்கள்கிட்ட வந்து விடைபெறுகிறேன். இந்த இடங்கள்ல குற்றம் குறைகள் எது இருந்தாலும் சரி, இல்லை இந்த வார்த்தைகளில் உங்களுக்கு ஒரு சரியான ஒரு செய்திகள் எனக்கு கிடைக்கல, இல்லை இதுக்கு நான் ஒரு கருத்து கேட்கணும், இதுக்கு என்ன விளக்கம் கேட்கணும்னு நீங்க நினைச்சீங்கனாலும் காத்தாயி சோழர் நிலையத்தின் சார்பாக அவர்கிட்ட ஐயாட்ட கேளுங்க. அவர் உங்களுக்கு இந்த கருத்துக்களுக்கு உண்டான விடைகளை சொல்லுவாரு. இல்லைனாலும் எங்கிட்ட கலந்துக்கிட்டு உங்களுக்கு தகுந்த பதில் தருவாரு. அதுபடி நீங்க நடந்து உங்க குடும்பத்தை மேன்மையான வழிக்கு கொண்டு வாங்க. இந்த சப்தம திதி இந்த நாளில் இன்று மட்டுமல்ல என்றுமே உங்களுக்கு நன்மை செய்யும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த சப்தமி திதி உங்களை மேன்மேலும் வளர்க்கட்டும், உங்களுக்கு ஆசிகளை தரட்டும், சூரிய பகவான் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.